எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து நைட்டு டிஃபன் தான் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா வந்து இப்போ காலையில இருந்து வந்து பார்த்திங்கன்னா வீட்டெல்லாம் முடிச்சுட்டு காலைல டிஃபன் செஞ்சு கொடுத்துட்டு, நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருந்தேன் என் வீட்டுக்காரங்க வந்து சிஎல் போய்கிட்டு இருக்கிறாங்கன்ட்டு. ஏன்னா வந்து இப்போ இன்றைக்கி காலைல போனால் நாளைக்கு காலைல தான் வீட்டுக்கு வருவாங்க. அதனால் வந்து காலை டிஃபன் வந்து கடையில் சாப்பிட்டுப்பாங்க. ஏன்னா காலையிலே வந்து ஆறு மணிக்கெலாம் ட்ரிப்பு போயிடும். அந்த டயத்தில் சமைக்க முடியாதுங்கிறதுனால மத்தியானம் வந்து லஞ்ச் ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தயிர் சாதம், ஊறுகாய், முட்டை ஆம்லேட்டு போட்டு கொடுத்தேன். இப்போ ம நைட்டு டின்னர் வந்து பார்த்திங்கன்னா இட்லி தான். இட்லி, தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, இது ரெண்டும் தான். இப்போ தான் கால் பண்ணி சொன்னாங்க. எங்கள் ஊர்கிட்ட வந்ததுன்னா இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிருவேன். வாட்டார்கிட்ட வர்றது கரெக்டாக பஸ்ஸு. இந்நேரம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரம் வந்திருக்கும். கரெக்டாக எங்கள் ஊர்கிட்ட வரப்போ இட்லி ஊற்றி வச்சோம்னா, இட்லி சட்னி எல்லாமே ரெடி பண்ணிட்டோம்னா ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே பஸ் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டு வந்துடும். ஃபஸ்ட் ஸ்டாண்டு வந்துட்டு ரிட்டன் வந்து மணி எட்டரை, ஒம்பது மணி, ஒம்பது மணிக்கெலாம் மன்னார்குடி ரீச் ஆகிட்டு ஒம்பதரைக்கெலாம் வந்து மன்னார்குடி ஜிஹெச்சுக்கிட்ட வந்துடும். அவங்க பஸ் ஸ்டாண்டை விட்டு எடுக்கிறப்ப கால் பண்ணுவாங்க. கரெக்டாக அந்த இடத்துல போய் கொடுத்துருவேன். இப்போ இட்லி ஊற்றி வச்சுட்டு தக்காளி வெங்காயமெல்லாம் வந்து கட் பண்ணிவிட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் சட்னி வந்து ரெடி பண்ணணும். காலையிலே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் நாலு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிட்டு அதுலேருந்து டீ போட சொல்லி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அந்த டயத்தில் தான் தூக்கமே நம்மளுக்கு வரும், எழுந்திரிக்க முடியாது. அதனால் அவங்க வருத்தப்பட்டுக்காம அவங்களே டீ போட்டுடுவாங்க. டீ போட்டுட்டு எழுப்பிவிடுவாங்க. ஆஹா, நான் தான் எழுப்பிவிடணும், ஆனால் அவங்க எழுப்பிவிட்றாங்க. இந்த டைமிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறப்ப இதேமாரி காலை டயத்தில் எழுந்திரிச்சி இதேமாரி வேலை பார்த்து அந்த டைம் படி மத்தியானம் லஞ்சு வந்து சாப்பிட்றது போகிறது எல்லாம் அதே போல் இப்போ எனக்கு வந்து தோணுது. ஆனால் நான் வேலையில் இல்லை, வேலையில் இல்லாமல் வீட்டில் இருந்துக்கிட்டு நாங்கள் ஒர்க் பண்ணுறப்பெல்லாம் இப்படி தான் அந்த டைம் படி கரெக்டாக அந்த எட்டு மணினா எட்டு மணி, இப்போ நைட்டு எட்டு மணினா எட்டு மணி, மத்தியானம் ஒரு மணினா ஒரு மணி, அந்த டயத்தில் ஆளுக்கு ஒரு ஒரு வேலை பார்த்துட்டு பரபரப்பாக வந்து நாங்கள் வந்து லஞ்சுக்கு வெளியிலலாம் இருக்கிறப்ப வந்து நாங்கள் வந்து சமைச்சு தான் சாப்பிடுவோம் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து கோயம்புத்தூரில் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறப்போ. அதே போல் வந்து ஃபீல் ஆகுது இப்போது. அடுத்த கொஸ்டின் கேட்டுறாதீங்க, நீங்கள் வேலைக்கு போகாமல் ஏன் வீட்டில் இருக்கிறீங்கன்ட்டு. ஏன்னா அவங்க வேலைக்கு போகிறனால வந்து கரெக்டாக பிள்ளைங்கள பார்க்குறது தான் எனக்கு கரெக்டாக டைம் ஆகுது. சனி ஞாயிறில் லீவாக இருக்கும். அந்த டயத்தில் வந்து பிள்ளைங்கள வந்து கவனிக்க ஆள் இல்லை.
மாமிக்கு வந்து இங்கே டவுன் சைடில் இருக்க செட் ஆகலை. அவங்க பார்த்துக்கிட்டாங்கன்னா நான் கண்டிப்பாக வேலைக்கு போகலாம். அது ஒரு பிரச்சனை தான் எனக்கு. பார்த்திங்கன்னா வெளியில் போய் மாதம் கணக்கில் தான் ஒரு மாதம் ஆகும் அவங்க வெளில போயிட்டு வரத்துக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர்லேயே வந்து மன்னார்குடிலேயே வேலை பார்த்துக்கிட்டு நம்ம ஊர் லைன்லேயே போயிட்டுருக்கிறது கொஞ்சம் பெருமையாக இருக்குது. பிள்ளைங்களுக்கு நாங்கள் இங்கே இருக்குது, எங்கள் வீட்டுக்காரங்க இங்கே இருந்து வேலை பார்க்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. யாரோட வீட்டுக்காரங்களாம் வந்து டிரைவராக கண்ட்ராக்டாக இருக்கிறாங்கன்னு சொல்லுங்கள். இதே போல் எல்லாம் யார் கரெக்டான டயத்துக்கு ரெடி பண்ணிக்கிட்டு ரொம்ப பரபரப்பாக வேலை பார்த்துட்டு ஓடிருக்கீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் இட்லியெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நான் காமிக்கிறேன். ஆனால் சில பேர் சொல்லுவாங்க, ஏன் என்ன வேலை வீட்டில் தானே சாப்பிட்டுட்டு சமைச்சு சாப்பிட்டு மூணு வேளையும் சாப்பிட்டு இருக்கிறதானே. ஆனால் உண்மையிலே வேலைக்கு போயிட்டு வரவங்களுக்கு கூட ஃப்ரீயாக ஒரே வேலையோட முடிஞ்சிடும். வீட்டில் உள்ளவங்களுக்கு பார்த்திங்கன்னா பல வேலை. ஏன்னா ஒரு இடத்துலையும் அதை படுற அந்த அந்த ஒரு வேலை ஒரு ஒரு வேலையும் வந்து வீட்டு வேலை பார்க்குறப்ப தான் தெரியுது. இந்தந்த டைம் படி அப்படியே கரெக்டாக ஓடிக்கிட்டே இருக்கும், டைமே இருக்காது. நானே பாருங்கள், காலையில எங்கள் வீட்டுக்காரங்களை விட்டுட்டு வந்தேன். விட்டுட்டு வந்த உடனே குப்பை கூடையெல்லாம் போய் வச்சுட்டு தண்ணி தூக்கி வச்சுட்டு வீட்டு வேலை கண்டினியூவாக வந்து அப்புறம் பாத்திரம் கழுவுறது போகிறது வரை எல்லாமே முடிச்சுட்டு அப்புறம் வந்து ட்ரெஸ் எல்லாம் துவைச்சி போட்டுட்டு அதுக்கப்புறம் வீடெல்லாம் தொடச்சிட்டு நான்லாம் குளிச்சுட்டு அப்புறம் சமைச்சு காலை டிஃபன் நாங்கள் முடிச்சுட்டு அதை பாத்திரமெல்லாம் விளக்கி போட்டு அடுத்தது மத்தியானம் லஞ்சுக்கு போய் காயெல்லாம் க மார்க்கெட்டில் போய் வாங்கிட்டு வந்து காயெல்லாம் ரெடி பண்ணி அப்புறம் அதெல்லாம் சமைச்சு மத்தியானம் லஞ்சுக்கு ரெடி பண்ணிவிட்டு அதை சாப்பாடை போய் நான் கொடுத்துட்டு வந்துட்டு மறுபடியும் பாத்திரமெல்லாம் விளக்கி வச்சுட்டு காஃபி போட்டு ப குடிச்சிட்டு அப்புறம் பசங்களெல்லாம் கொஞ்சம் நேரம் அப்புறம் வீடு தேடணும். நானும் எங்கள் அக்காவும் வந்து அக்கா சொல்லியிருக்கிறேன் பக்கத்தில் இருந்தாங்க அக்காவும் நானும். அப்புறம் மத்தியானம் ஒரு ரெண்டு மணிலேருந்து சாப்பாடை வந்து பன்னெண்டரைக்கெலாம் கொடுத்துட்டேன். அப்புறம் நாங்கள் வந்து லஞ்சை முடித்தோம். லஞ்சை முடிச்சுட்டு பாத்திரத்தெல்லாம் விளக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுபடியும் வீடு தேட கிளம்பிட்டோம். வீடு வந்து புரோக்கர்கிட்ட கொடுத்தா நம்ம இப்போ ஐயாயிரம் ரூபாய்க்கு வீடு பார்த்தோம்னா அந்த ஐயாயிரரூவா காசும் புரோக்கர் புரோக்கர் மூலியமாக போனோம்னா நம்ம வீடு ஐயாயிரம் ரூபாய்க்கு பார்த்தோம்னா அந்த ஐயாயிரரூவா வீட்டோட மொதல் மாதம் சம்பளத்தை வந்து அவங்களுக்கு கொடுத்துடணுமா. அதனால் நாங்களே அலைஞ்சிக்கிட்டு ஒரு ஒரு வீடாக பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஒன்றுமே அமையலை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக மணி ஒரு நாலரை மணி ஆகிட்டு. நாலரை மணிக்கு பசங்களுக்கு ஸ்கேட்டிங் கிளாஸு. பசங்களை வந்து ரெடி பண்ணி அழைச்சிட்டு போயிட்டு அப்புறம் ஸ்கூலில் விட்டுட்டு கரெக்டாக ஒரு ஆறரை மணிக்கு தான் கிளாஸ் முடிஞ்சது. ஏழு மணி ஆகிட்டு வீடு வரத்துக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் காப்பி போட்டு குடிச்சிட்டு அப்புறம் பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்துட்டு தோசை ஊற்றி கொடுத்துட்டு இப்போ மறுபடியும் எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு இப்போ இட்லி ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது அப்படியே கண்டினியூ இப்படியே தான் வேலை போயிட்டுருக்கு. கரெக்டாக டைமிங் அப்படியே ஆகுது. வேறு எதுவும் இடையில வேலை இருந்ததுன்னா அதையும் ஓடி போய் பார்த்துக்குறோம். வேலையே டைமே இருக்காது வீட்டில் உள்ளவங்களுக்கு. ஆனால் சொல்லுவாங்க அவங்களுக்கு என்ன வீட்டில் தானே இருக்கிறாங்கன்ட்டு. ஆனால் வெளியில் போய் பார்த்தோம்னா நம்ம ஒரே வேலையோட போய்டும். வீட்டில் இருந்தோம்னா பல வேலையும் பார்த்தாகணும். என்ன மாரி யார் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ஸை சொல்லுங்கள். ஏன்னா இடையிலையும் கொஞ்சம் டைம் கிடச்சதுன்னா அம்மா அப்பாவையும் போய் பார்த்துட்டு வருவேன். அப்புறம் எங்கள் சொந்த ஊர் வாட்டாருக்கும் போவேன்.
வெங்காயம் தக்காளியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இட்லியை ஊற்றி வச்சுட்டு வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கி எடுத்து வச்சுட்டேன். அதை ஆறின பிறகு அரைச்சிக்கலாம். அதுக்குள்ளே வந்து தேங்காய் சட்னிக்கு வந்து தேங்காய் வந்து திருவிக்கிட்டு இருக்கிறேன். இது ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் நான் தேங்காய் வச்சுருவேன். கீரை வேறு ஏதாச்சும் கொஞ்சமாக பொரியல் பண்ணணும்னா அதுக்கு யூஸ் ஆகுங்கிறதுனால. இட்லி வந்து ஃபஸ்ட்டு வந்து எடுத்து கொட்டி வச்சுட்டு மறுபடியும் ஊற்றி வச்சுருக்கிறேன். இட்லி வந்து ஊற்றிட்டேன். தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, அவ்வளோதாங்க. இட்லியும் ஊற்றிட்டேன், சட்னியெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். இப்போ எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வர வேண்டியதான். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து நைட்டு டின்னர். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க.